சினிமா உலகின் மூன்று ஆண்களும் மூன்று பெண்களும் ஒரு ஒப்பீடு. பிரிட்டனின் Hugh Grant, அமெரிக்காவின் Jonny Debb மற்றும் தமிழகத்தின் seeman ஆகிய திரைத்துறையை சேர்ந்த இவர்களுக்கு எதிராக Divine Brown, Amber Heard, Vijayalakshmi ஆகிய பெண்களின் நடவடிக்கைகள் அதன் நோக்கம் குறித்தும் பார்க்கலாம். முதலில் Divine Brown மற்றும் Hugh Grant குறித்து பார்ப்போம். தென் இந்திய நடிகர்களுக்கு வரும் பாலிவுட் கனவு போலவே பிரிட்டிஷ் நடிகர்களுக்கும் ஹாலிவுட் கனவு வரும். இது சார்லி சாப்ளின் காலத்திலிருந்தே உள்ளது. இவ்வகையில் Four Wedding and a Funeral படத்தில் நடித்த Hugh Grant என்னும் ஆங்கில நடிகரும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு லண்டனிலிருந்து ஹாலிவுட் கிளம்பி சென்றார். புதிய படமொன்றில் நடிக்க ஒப்பந்தம் போட்டு ஷூட்டிங் ஆரம்பிக்க சில நாட்கள் இருந்தன. ஒரு நாள் மாலை மனிதர் ஜாலியாக வெளியே கிளம்பினார். விலை உயர்ந்த வாடகை காரில் லாஸ் ஏஞ்சல் தெருக்களில் ஓடிச் சென்றார். வீதி ஓரமாக பாலியல் தொழில் செய்யும் பெண்கள் அங்காங்கே நின்று சைகை காட்டி அழைத்துக் கொண்டிருந்தனர். சபலம் தட்டியது. ஒரு கருப்பின பெண் பக்கத்தில் வண்டி நின்றது. ரேட் பேசியதும் பெண் உள்ளே ஏறிக்கொள்ள வண்டி கிளம்பியது. தூரத்தே ஒரு போலீஸ்கார் கவனித்துக் கொண்டிருந்தது. பெண்ணுடன் வீட்டுக்கோ அல்லது ஹோட்டலுக்கோ போனால் அவர்களுக்கு கவலை இல்லை. ஆனால் அது வாடகை கார் என்பதை கவனித்து அதனை பின்தொடர்ந்தார்கள். எதிர்பார்த்தது போலவே ஆள் அரவமில்லாத ஒரு இடத்தில் கார் நின்றது. போலீசார் காரை தட்டியபோது அதிர்ந்து போனார் பிரிட்டிஷ்காரர். பொது இடத்தில் அநாகரிகமாக நடந்தார்கள் என்ற குற்றம் சாட்டப்பட்டு கைதானார். நல்ல காலமாக போலீசார் சற்று முன்னதாகவே வந்துவிட்டார்கள் போலும். மோசமான நிலையில் பிடிபடாமல் ஐநூறு டாலர் அபராதம் விதிக்கப்பட்டு அத்துடன் தப்பித்துக் கொண்டார். ஆனால் அமெரிக்க வழக்கப்படி போலீஸ் நிலையத்தில் அவரை அவரது கிரிமினல் நம்பருடன் எடுத்த மக்ஷாட் படம் உலகெங்கும் பரவ பிரிட்டிஷ் மீடியாக்கள் அதனை பிடித்துக் கொண்டன. இன்டர்நெட் இல்லாத அந்த காலத்தில் லண்டனின் சன் பத்திரிகை Divine Brown என்ற அந்த பாலியல் தொழிலாளியை தம்முடன் தொடர்பு கொள்ளுமாறு லாஸ் ஏஞ்சல் நகரத்தில் பல சுவரொட்டிகளை வெளியிட்டது. அப்போதுதான் யார் தனது வாடிக்கையாளர் என தெரிய வந்து ஆச்சரியமடைந்ததாக பின்னர் கூறினார். அந்த பெண்ணும் தொடர்பு கொள்ள ஒரு பத்து அல்லது பதினைந்து நிமிட சந்திப்பினை ஒரு நீண்ட கால தொடர்பில் இருந்தது போலவே இல்லாத பொல்லாத கதைகளை அடித்து விட்டார். மேலும் பல பத்திரிகைகளும் அம்மணியை தொடர்பு கொள்ள ஓர் ஐம்பது டாலருக்காக காரில் ஏறியவர் மீடியாக்களில் தோன்றி பத்து நிமிட கதையை பத்து மணி நேர கதை போல சொல்லி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் டாலர்களை சம்பாதித்தார். புகழ்மிக்க பெவர்லி ஹில் பகுதியில் வீடு ஒன்றினை வாங்கி தனது பிள்ளைகளை பிரைவேட் பள்ளிகளுக்கு அனுப்பும் அளவுக்கு வசதி வந்தது. தனது நரக வாழ்வு ஒன்றிலிருந்து விடுதலை பெற இறைவன் தந்த ஒரு வரம் என்றார் ஓர் நேர்முகத்தில். கிடைத்த சந்தர்ப்பத்தினை வலுவாக பயன்படுத்திக் கொண்ட அந்த பெண்ணை நீதிமன்றுக்கு அழைப்பதோ, அவர் சொல்வதில் பொய்கள் அதிகம் என்று சொல்வதோ பிரயோசனம் இல்லை என்பதை உணர்ந்த நடிகர் கிராண்ட் எனது ஒரு நிமிட தவறான முடிவின் விளைவினை அனுபவித்தேன் என்று வெளிப்படையாக சொன்னது மட்டுமல்ல, அந்த நிகழ்வின் பின்னரே மிகவும் தரம் மிக்க படங்களில் நடித்து புகழடைந்தார்.
Amber Heard versus Jonny Debb.
அரேபிய குதிரை போலவே உயரமும் பேரழகும் கொண்டவராக இருந்த அம்பர் ஒரு அமெரிக்க நடிகை. இவர் சேர்ந்து நடித்த தன்னிலும் பார்க்க இருபத்தி மூன்று வயது அதிகமான பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean நடிகர் Jonny Debb என்ற புகழ்மிக்க ஒருவரை இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் திருமணம் செய்து கொண்டார். இரு ஆண்டுகள் இரண்டாயிரத்து பதினேழு வரை ஒன்றாக வாழ்ந்த காலத்தில் ஒருவரை ஒருவர் மற்றவரின் மோசமான குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்டவர் என்று குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தனர். இறுதியில் விவாகரத்து பெற்றுக் கொண்டனர். வெளியுலகை பொறுத்த வகையில் நடிகர் டெப் கடும் வன்முறையாளர் எனவும் ஆம்பர் அதனால் பாதிக்கப்பட்டவராகவும் சொல்லப்பட்டது, நம்பப்பட்டது. இந்த நிலையில் பிரிட்டிஷ் அமெரிக்க கூட்டு தயாரிப்பு படமொன்றில் நடிக்க டெப் தயாரானார். Hugh Grant Divine Brown விடயத்தில் மூக்கினை நுழைத்த அதே லண்டன் சன் பத்திரிகை இரண்டாயிரத்து பதினெட்டு ஏப்ரல் மாதம் Jonny Debb மிக மோசமான வன்முறையாளர், மனைவியை காயம் வரும்படி அடித்தவர் என்பதை நிரூபிக்கக்கூடிய சான்றுகள் உள்ளன என்றும் அவர் ஒரு பிரிட்டிஷ் கூட்டு தயாரிப்பான ஃபேண்டாஸ்டிக் பீஸ்ட்ஸ் ஃபில்ம் சீரீஸில் நடிக்க தகுதியற்றவர் என்று எழுத லண்டன் உயர் நீதிமன்றில் மான நஷ்ட வழக்கு தொடர்ந்தார் டெப். பத்திரிகை சொன்னதில் தவறு இல்லை, அவர் வன்முறையாளர்தான் என்று லண்டன் நீதிமன்றம் உறுதி செய்ய அவரது பட வாய்ப்புகள் ஒவ்வொன்றாக இல்லாமல் போக துவண்டு போனார் அவர். தான் வன்முறையால் பாதிக்கப்பட்டவர் என்பதை வெளிநாட்டு நீதிமன்றம் உறுதி செய்ததாக அகமகிழ்ந்து போன அம்மணியும் சும்மா இருக்காமல் தான் ஏதோ சமூக சேவகி போலவும் குடும்ப வன்முறைக்கு எதிரானவர் போலவும் பீலா விட்டுக் கொண்டிருந்தார். ஆனால் பிரிட்டிஷ் நீதித்துறை வேறு, அமெரிக்க நீதித்துறை வேறு என்பதனை மறந்துவிட்டார்.
இடையில் ஈலான் மஸ்குடன் கூட சுத்திக் கொண்டிருந்தார். பெண்களுக்கு எதிரான வீட்டு வன்முறை குறித்து ரொம்பவே பேசிக் கொண்டிருந்தார். அவர் ஐநா மனித உரிமைகள் அலுவலகத்தில் மனித உரிமைகள் சாம்பியனாக நியமிக்கப்பட்டார். அத்துடன் அமெரிக்க சிவில் லிபர்டிஸ் யூனியனின் ஏ சி எல் யூ தூதராகவும் இருந்தார். சிவில் உரிமைகள் மற்றும் சிவில் உரிமைகளை முன்னேற்றுவதற்காக பணியாற்றினார். உண்மையில் ஆம்பரின் நோக்கம் பணம்தான். விவாகரத்து மூலம் Jonny Debb இடமிருந்து பெரும் பணம் பார்த்திருந்தார் அவர். பணத்துக்காகத்தான் அவர் திருமணமே செய்திருந்தார் என்று சிலர் கூற, அந்த பணத்தினை தர்மஸ்தாபனம் ஒன்றுக்கு கொடுக்கப் போவதாக அறிவித்திருந்தார். சொன்னவாறே முழுவதுமாக கொடுக்கவில்லை என்பது பின்னர் தெரிய வந்தது. The Washington post பத்திரிகையில் வெளிவந்த ஆம்பர் கட்டுரை, நான் பாலியல் வன்முறைக்கு எதிராக பேசினேன், அதன் காரணமாக நமது கலாச்சாரத்தின் கோபத்தை எதிர்கொண்டேன், அது மாற வேண்டும் என்ற தலைப்பில் அவரது ஒரு கருத்துப் பதிப்பை வாஷிங்டன் போஸ்ட் வெளியிட்டது. அந்த கட்டுரையில் இவ்வாறு கூறினார்: இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நான் வீட்டு வன்முறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு பொது நபரானேன். மேலும் வீட்டு வன்முறை குறித்து பேசும் பெண்கள் மீது நமது கலாச்சாரத்தின் கோபத்தின் முழு சக்தியையும் உணர்ந்தேன். துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட ஆண்களை நிறுவனங்கள் எவ்வாறு பாதுகாக்கின்றன என்பதை நிகழ்காலத்தில் பார்க்கும் அரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இதன் விளைவாக ஒரு திரைப்பட பாத்திரத்தையும் ஒரு உலகளாவிய ஃபேஷன் பிராண்டிற்கான விளம்பர பிரச்சாரத்தையும் இழந்ததாக அவர் மேலும் கூறினார். பெண்களுக்கு எதிரான வன்முறை சட்டத்தை மீண்டும் அங்கீகரிக்க அமெரிக்க காங்கிரசுக்கு கோரிக்கை வைப்பதாகவும் அக்கட்டுரையில் தெரிவித்து இருந்தார். அவர் டெப்பின் பெயரை குறிப்பிடவில்லை. ஆனால் அவர் தனது முன்னாள் கணவரையே குறிப்பிட்டு சொல்கிறார் என்பது வெளிப்படையாக தெரிந்தது. தொடர்ந்த அடிமேல் அடியினால் நொந்து போயிருந்த டெப் பொறுத்தது போதும் என வெகுண்டெழுந்து அம்பர் மீது மான நஷ்ட வழக்கு தொடர்ந்தார். வழக்கின் இறுதியில் அம்பர் தான் பாதிப்புக்கு உள்ளானதாக கூறிய அனைத்தையும் நீதிமன்றம் நிராகரித்தது. மறுதலையாக குடும்ப வன்முறையினால் டெப் பாதிக்கப்பட்டிருந்தார் என வெளியே தெரிய வந்தது. தான் பாதிக்கப்பட்டதாக ஆம்பர் நாடகம் ஆடியிருந்தார் என்று தெரியவர, ஆம்பர் ஒரு பொய்யர் மட்டுமல்ல, ஆண் மீதான வன்முறையாளர் என வெளியே தெரிந்தது. பெண்ணை தாக்கியவர் என்று சொல்லப்பட்ட நடிகர் பெண்ணால் தாக்கப்பட்டவராக அனுதாபத்துடன் மீண்டு எழுந்து இப்போது புகழுடன் நடிக்கத் தொடங்கிவிட்டார்.
ஆம்பரின் பொய்மை அம்பலமானதால் யுஎன் மற்றும் ஏசிஎல்யூ ஆகியனவற்றிலிருந்து வெளியேறினார் அல்லது வெளியே அனுப்பப்பட்டார். அமெரிக்காவில் வாய்ப்பில்லாமல் இப்போது ஸ்பெயின் நாட்டில் குடியேறி வாழ்கிறார் அவர். Vijayalakshmi versus seeman. Seeman தன்னை திருமணம் செய்வதாக சொல்லி தன்னுடன் வாழ்ந்ததாகவும் பின்னர் தன்னை ஏமாத்திவிட்டு வேறு திருமணம் செய்துவிட்டதாக குற்றச்சாட்டு சொல்லி வெளியே வருவதும் பணம் ஏதாவது கிடைத்ததும் மறைந்து போவதுமாக இருந்து வந்த அவர் சிலரது அரசியல் நோக்கம் காரணமாக வேகமாக வெளியே வந்து பின்னர் அழைத்து வந்தவர்களையே குற்றம் சாட்டி வெளியேறினார். இப்போது மீண்டும் வேறு சிலர் அரசியல் நோக்கம் காரணமாக வெளியே வந்துள்ளார். மீடியா முன்னிலையில் கொடுத்த முறைப்பாட்டினை மீளப் பெறுவதாக எழுதி கொடுத்துவிட்டு உயர் நீதிமன்றம் பலமுறை அழைத்தபோதும் செல்லாமல் இருந்தவர் இப்போதும் உச்ச நீதிமன்றம் போகாமல் தனது வாதத்தினை வழக்கம் போலவே சோசியல் மீடியாவில் வைக்கிறார். இவர் ஆம்பர் போலவே உண்மையிலேயே பணத்தினை நோக்கமாக கொண்டு இயங்குகின்றார் போலவே தெரிகிறது. இவரது ட்ராக் ரெக்கார்டு அதனை உறுதி செய்கின்றன. ஆம்பர் சமூக சேவையாளர் போன்று காட்டியதைப் போன்றே இவரும் தனது பெட்ரிடன் சகோதரிக்கு உதவுகிறார் என்பதனை வெளியே தெரிவிக்க விரும்புகிறார் போலுள்ளது. சீமானுடன் சேர்ந்து இருந்தது உண்மையாக இருக்கலாம். இளவயதில் seeman இவர் மேல் காதல் கொண்டும் இருந்திருக்கலாம். கல்யாணம் செய்யவும் நினைத்திருக்கலாம். ஆனால் seeman சினிமாவிலிருந்து விலகி ஈழத்தமிழர் விவகாரம், அரசியல், சிறை என வழி மாறியதால் Vijayalakshmi இவர் மேல் நம்பிக்கை இழந்து பெங்களூர் சென்று விட்டார் என்பது நிதர்சனம். அங்கே வேறு ஒருவரை சந்தித்து திருமண நிச்சயதார்த்தம் வரை சென்றிருந்ததும் உண்மை. சீமானுக்கு பின்னர் வேறு பல ஆண்களும் இவரது வாழ்வில் குறுக்கிட்டுள்ளனர் என்று தெரிகிறது. நல்ல வளமான வாழ்க்கையினை எதிர்பார்த்து சினிமாவில் நடிக்க வரும் ஒரு பெண் சினிமாவிலிருந்து விலகி அரசியலால் மீண்டும் மீண்டும் சிறைக்கு சென்றவரை, செல்லத் தயாராக இருந்தவரை நம்பி காத்திருந்திருக்க வேண்டும் என்பதை யாரும் சொல்லப் போவதில்லை. ஆகவே seeman அல்ல, இவரே சீமானை வெட்டிவிட்டு சென்றவர் என்பதே உண்மையாகிறது. அவரின் முடிவு சரியானது, விவேகமானது. ஆனால் அவரது சீமானுக்கு பின்னான அனுபவங்கள் கசப்பானவை, போராட்டம் மிக்கவை. அவருக்கு கர்நாடகாவில் சிறப்பான மணவாழ்வு அமைந்திருந்தால் சகலமும் மறக்கப்பட்டிருக்கும். அவ்வாறு அமையாமல் போனதே இன்றைய சீமானை இலக்கு வைக்கும் நிலைமைக்கு காரணம் எனலாம். seeman அரசியலில் முக்கியத்துவம் பெற்று வருவதால் அவரால் பணத்துக்காக அல்லது பிறரின் அரசியல் நோக்கத்துக்காக இலக்கு வைக்கப்படுகிறாரோ என்று தோன்றுகிறது. இவர் சீமானை அணுகும் முறையில் பல முரண்பாடுகள், அழுகை, கோபம், பிரிவு வேதனை, அனுதாபத் தேடல், தற்கொலை பயமுறுத்துதல் என பல வகை.
அனைத்திலுமே நம்பகத்தன்மை, கிரெடிபிலிட்டி இல்லாமல் இருந்தது தெளிவாக தெரிந்தது. ஒரு திருமண பந்தம், குடும்ப உறவில் உள்ள ஒருவர், அதுவும் அரசியலில் உள்ள ஒருவர், அனுதாபம் தேடும் வகையில் பகிரங்கமாக நான் அல்ல, விஜயலட்சுமிதான் தன்னை வெட்டிவிட்டு சென்றார் என்று சொல்ல முடியாது. சொன்னாலும் யாரும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இதுவே டெப் நிலைமையுமாக இருந்தது. தீர விசாரிக்கும் வரை பெண் சொல்வதையே உலகம் நம்பும் என்பது டெப் விடயத்தில் உலகமே பார்த்தது. இன்று வேறு சிலரது அரசியல் நோக்கம், அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் காரணமாக ஆம்பர் போலவே இல்லாத கதைகளை அதன் பாரதூரங்களை அறியாமல் சொல்கிறார் என்றே தோன்றுகிறது. சீமானுக்கு எதிரான அரசியலுக்காக இவரை இழுத்து வந்தவர்கள் வழக்கு உச்ச நீதிமன்றம் போனதும் தாம் சிக்கிவிடக்கூடாது என கழன்று கொண்டனர். இதனாலேயே தனக்கு உச்ச நீதிமன்றில் சட்ட உதவி செய்ய யாருமே முன்வரவில்லை என விஜயலட்சுமி சொன்னார். ஆம்பர் அனுதாபம் பெறும் நோக்கில் Jonny Debb குடித்துவிட்டு பெரும் கோபத்தில் வன்முறையில் ஈடுபட்டு பியர் பாட்டிலினால் தனது பெண் உறுப்பினை தாக்கினார். அது கடுமையான பாலியல் பலாத்காரம் என்று சொன்னதைப் போன்றே விஜயலட்சுமி சொன்ன ஏழு முறை கருக்கலைப்பு கதை விவகாரமும் அமைகிறது. இரண்டு கதைகளையும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் மருத்துவ உதவி பெற்றுக்கொண்டதாக சான்றுகளும் இல்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. Hugh Grant, Jonny Debb போலவே சீமானும் இதனை கடந்து செல்ல முயன்றாலும் இந்த விவகாரம் மூன்றாம் நபர்களின் அரசியல் நோக்கம் காரணமாக தொடர்கிறது. Jonny Debb போலவே சீமானும் உயர் நீதிமன்றம் போக நடந்த கூத்துக்கள் தமிழகம் அறியும். பிரிட்டிஷ், அமெரிக்க நடிகர்கள் போலவே seeman மேலும் எதிர்மறையான மீடியா வெளிச்சம் விழுந்தது. seeman மேல் அரசியல் நோக்கம் காரணமாகவே இது கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதுவே அவர் மேல் அனுதாபமாக மாறியது. வழக்கு இப்போது இந்திய உச்ச நீதிமன்றில் உள்ளது. உச்ச நீதிமன்றில் இந்த வழக்கினை விசாரிக்கும் பெண் நீதிபதி கர்நாடக மாநில உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர். இதன் காரணமாக விஜயலட்சுமியின் கர்நாடக மாநில செயல்பாடுகள் குறித்த புரிதல் இருக்கக்கூடும். இதுவே சீமானை எதிர்க்கும் சில அரசியல்வாதிகளின் எதிர்பார்ப்புக்கு மாறான இடைக்கால தடைக்கான காரணமாக இருக்கலாம் என்பது சில பத்திரிகையாளர்கள் கணிப்பு. விஜயலட்சுமியின் ட்ரேட்மார்க் வேலை எதிராளிகள் குறித்து மிகவும் காட்டமான முகம் சுளிக்க வைக்கும் வீடியோக்கள் வெளியிடுவது.
இது ஒரு பிளாக்மெயில் சாயலில் இருக்கிறது. ஆம்பர் போலவே கடும் குற்றச்சாட்டுகளை பொதுவெளியில் வைத்தால் பணம் கொடுத்து விடயத்தினை முடிக்க முன்வரலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கலாம். ஆம்பர் விடயத்தில் நடந்தது அவரது எதிர்பார்ப்புக்கு முற்றிலும் மாறானதாக இருந்தது. ஆனாலும் வழக்கு உச்ச நீதிமன்றில் இருக்கும்போதே எதிர்த்தரப்புக்கு எதிராக வீடியோ வெளியிடுவது அசட்டுத்தனமானது மட்டுமல்ல, வழக்கின் போக்கில் எப்படியான தாக்கத்தினை கொடுக்கும் என்று தெரியவில்லை. இது ஆம்பர் ஹெர்ட் வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகையில் கருத்து கட்டுரை எழுதியமைக்கு ஒப்பானது. ஆம்பர் சட்ட ஆலோசனை பெறக்கூடிய பணவசதி இருந்தது. கருப்பின பாலியல் தொழிலாளி விவகாரத்தில் அவரது சட்ட விவகாரங்களை பேட்டி வாங்கிய பத்திரிகைகள் கவனித்துக் கொண்டன. இவரோ அந்த வசதி இல்லாமல் அன்றாடம் காட்சி போலவே இன்று ஏதாவது பணம் கிடைத்தால் போதும் என்று தான் தோன்றித்தனமாக செயல்படுகிறார் போல் உள்ளது. இது கவலைக்குரியது. தமிழக அரசியல் களம் வேறு, உச்சநீதிமன்ற சட்டக்களம் வேறு என்பது இவருக்கு புரியவில்லையோ என்று தோன்றுகிறது. முன்னது சூழ்ச்சிகள் மிக்கது, பின்னது சட்ட ஆபத்துக்கள் மிக்கது. ஆனாலும் seeman இந்த பிரச்சனையினை சமாளித்தே அரசியலில் வளர்ந்து வருகிறார். பார்க்கும்போது மூன்று சினிமாத்துறை ஆண்களும் தம்மீதான பெண்கள் நடவடிக்கைகளின் மூலம் கிடைத்த அனுதாபத்தினால் உச்சம் பெறுகின்றனர். ஆம்பர், Vijayalakshmi இருவரும் எடுப்பார் கைப்பிள்ளைகள் போல அடுத்தவர் உசுப்பேத்தலில் வாழ்வினை சிக்கலுக்கு உள்ளாகிக் கொள்கிறார்கள் போலுள்ளது. அதேவேளை தனது எல்லை தெரிந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் டாலரினை லவட்டிக் கொண்டு செட்டிலான கருப்பின பெண் Divine Brown தான் இந்த மூன்று பெண்களில் திறமையானவர் என்று தோன்றுகிறது. ஆம்பர் ஹெர்ட் கதை விஜயலட்சுமிக்கு ஒரு படிப்பினையாக அமையலாம். இது குறித்து உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ பாலியல் வன்முறையாளன் பாதிக்கப்பட்ட பெண்களின் காலணிகளை வெற்றி கேடயமாக கொண்டு சென்றவன் இருபது வருடங்களின் பின் தெய்வ செயலால் சிக்கிய கதை. அழுத்துங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை. சந்திப்போம் விரைவில்.